அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இது ரொம்ப முக்கியமான பதிவு. ஒரு சாய் சகோதரி என்ன கேட்டாங்க, சாயன்னா வெத்தலையை வச்சு மேலே அகல் விளக்கு ஏற்றி நம்ம கும்பிட்டா பாபாவுக்கு நம்ம பிரார்த்தனை நிறைவேறுமான்னு கேட்டாங்க. ஏன் இந்த கேள்வி கேட்டாங்கன்னு எனக்கு புரியல. அதுக்கப்புறமா தான் அவங்க அவங்கக்கிட்ட கேட்டேன், யார் சாய் இது மாதிரி சொன்னது, என்ன விஷயம், யார் யார் இதை உங்களுக்கு சொன்னது, இப்படி அகல் விளக்கு கீழே வெத்தலையை வச்சு ஏற்றினா நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேறும் யாராவது சொன்னாங்கன்னா, அவங்க சொன்ன தகவல் எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது, அதிர்ச்சியாகவும் இருந்தது. அவங்க யாரோ ஒரு ஜோசியக்கார் சொன்னாராம், நீங்கள் முருகருக்கு போயிட்டு வெத்தலையை கீழே வச்சுட்டு அகல் விளக்கு வச்சு ஏற்றிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனையெல்லாம் நிறைவேறும், நீங்கள் நினச்சதெல்லாம் நடந்துரும் சொன்னாராம். உண்மையிலே எனக்கு இதை கேட்கும் போது பெரிய ஆச்சரியமாக இருந்தது. காரணம் என்னென்ன செய்யறான், பொதுவாகவே நம்ம வெத்தலை பாக்கு இது எதுக்கு பயன்படுத்துவோம்? ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா அந்த வெத்தலையும் பாக்க வச்சு ஒரு தாம்பூலம் கொடுப்போம். இல்லை கடவுளுக்கு பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த வெத்தலை பாக்கு வச்சு தேங்காய் உடச்சி நம்ம வழிபாடு பண்ணுவோம். இதுதான் உண்மையான வழிபாடு. அப்போ அந்த வெத்தலைக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அந்த வெத்தலை இருக்குல்ல, அதில் லட்சுமி இருக்குன்னு சொல்லுவாங்க நிறைய பேர். உண்மையிலே வெத்தலையில லட்சுமி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ நாம் ஒரு பச்சை வெத்தலையை எடுத்து அகல் கீழே வச்சு விளக்கு ஏற்றுறோன்னு வச்சிங்களேன், அந்த சூடுல அந்த வெத்தலையில இருக்கிற அந்த லட்சுமி ஓடி போவாங்களா, அங்கேயே இருப்பாங்களா? உண்மையிலேயே சொல்றேன், அப்படி ஏற்றி எந்த கடவுளை கும்பிட்டாலும் தவறு. அது முருகரை கும்பிட்டாலும் தவறு, பாபா கிட்ட வச்சு கும்பிட்டாலும் தவறு. அப்படி வெத்தலை பாக்கு வச்சு நம்ம வழிபாடு தான் செய்யணுமே கண்டி வெத்தலையை கீழே வச்சு மேலே அகல் விளக்கு ஏற்றக்கூடாது. அது முருகனுக்காக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் சரி, பாபாவுக்காக இருந்தாலும் சரி, அந்த வழிபாடு செய்வது முற்றிலும் தவறு. தயவு செஞ்சு இந்த தவறை செய்ய வேண்டாம். இந்த ஜோசியக்காரங்க ஜாதகக்காரங்க ஏதாவது ஒன்று சொல்லணும்ல, ஏதாவது ஒன்று சொல்லணும்ல, அதுக்காக இப்படி தவறு தவறாக சொல்லினே இருக்கிறாங்க. அது மிகப்பெரிய தவறு. நம்ம சாய் பக்தர்கள் தயவு செஞ்சு இந்த தவறை செஞ்சு பாவத்தை சேர்த்துக்க வேண்டாம். இது உண்மையிலேயே ஒரு பாவமான செயல். ஒரு பூவை ஒரு நிறைய பூ வச்சு மேலே அகல் விளக்கு ஏற்றுவோமா, பூ தீஞ்சு போகக்கூடாது, தீ அந்த சூடு படக்கூடாது இல்லை. அதே போலதான் வெத்தலை நல்ல விஷயங்களுக்கு கொடுத்து, நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும்போது அதை கொடுத்து நாம கடவுளுக்கு படைச்சிட்டு தான் நம்ம அதை பண்ணுவோம். இந்த தவிர முருக பக்தர்களாக இருந்தாலும் சரி, சாய் பக்தர்களாக இருந்தாலும் தயவு செஞ்சு செய்யாதீங்க. பாபாவுக்கு அகல் விளக்கு ஏற்றுங்க. நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான், அகல் விளக்கு ஏற்றலாம். அவர் சாதாரண தட்டில் வச்சு ஏற்றுங்க. ஒரு விளக்கு ஏற்றலாம், ரெண்டு விளக்கு ஏற்றலாம். உங்கள் வீட்டில் வசதி வாய்ப்புகள் இருந்தால் நிறைய விளக்கு கூட ஏற்றிங்க. ஆனால் வெத்தலையை கீழே வச்சுட்டு அது மேலே எந்த விளக்குமே, அகல் விளக்குல எந்த விளக்குமே ஏற்றாதீங்க. அப்படி ஏற்றுறது மிகப்பெரிய தவறு.
இது எந்த கடவுளுமே ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த வெத்தலைக்கான அந்த தெய்வ தன்மை போயிடும். யாராவது ஏதாவது சொன்னால் முழுமையாக அதை நீங்கள் ஆராய்ஞ்சு யோசனை பண்ணி செய்யுங்க சாய்ராம். அதை விட பாபா முன்னாடி ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு உங்கள் பிரார்த்தனை சொல்லுங்கள், கண்டிப்பாக நிறைவேற்றுவார். பாபாவோட ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதுமாதிரி இன்னொரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். தூத்துக்குடியில் இருபத்தி ரெண்டு பேர் ஒரு ஃபோன் வந்து சேர்த்துட்டாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதை ஃபார்வேர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேலே எனக்கு அந்த வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறீங்க. கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணுங்க சாய்ராம். ஒரு இருபத்தேழு பேர் இறந்துட்டாங்க, அந்த ஃபோன் அடிச்சுன்னா இந்த தமிழ்நாடு எவ்வளோ பரபரப்பாக இருக்கும். யாராவது ஏதாவது சொன்னால் அப்படியே ஃபார்வேர்ட் பண்ணுறதுக்கும் வெத்தலை பாக்கில் வெத்தலையில் விளக்கேற்றுன்னு சொல்கிறதுக்கு ரெண்டுத்துக்கும் வித்தியாசமே இல்லை. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இல்லை. யார் எது சொன்னாலும் அப்படி செஞ்சுட்டு போகிறது மிகப்பெரிய தவறு. அந்த வாய்ஸ் மெசேஜை யாருக்கும் ஃபார்வேர்டு பண்ணாதீங்க. அதெல்லாம் மிகப்பெரிய பொய்ன்று நல்லா தெளிவாக தெரிஞ்சு நீங்கள் யார் உயிரை காப்பாற்ற போகிறேன்ற எண்ணம் இல்லை, நமக்கு ஏதோ தெரிஞ்சு பண்ணுறன்றது அப்படித்தான் இந்த வெத்தலையில் விளக்கேற்றுனது தான். எனவே அந்த வாய்ஸ் மெசேஜை யாருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணாதீங்க. வெத்தலை மேலே வந்து விளக்கு வச்சு ஏற்றுறது தயவு செஞ்சு நிறுத்திடுங்க. அது மிகப்பெரிய பாவம். நம்ம சாய் பக்தர்களாக இருந்தாலும் சரி, முருக பக்தர்களாக இருந்தாலும் சரி, முருகனை கையெடுத்து கும்பிடுங்க, அவர் உங்களை காப்பாற்றுவார். பாபா விளக்கேற்றி கும்பிடுங்க, அவரும் உங்களை காப்பாற்றுவார். இந்த ஜோசியக்காரங்க ஜாதகக்காரங்க ஏதாவது சொன்னாங்கன்னா இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருங்க. இல்லை காதில் வாங்காமல் நீங்கள் எப்பயும் போல் கடவுளை கும்பிடுங்க, கடவுள் உங்கள் கூடயே இருப்பார். சாயராம். ஓம் சாயராம்.